பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாஸ்டர். தமிழக காவல்துறையிலேருந்து உங்கள் மாணவர்கள் ஒருவனான ஆதித்யன் பேசுகிறேங்க மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும் மாஸ்டர். இந்த ஆடியோ பதிவில் எனக்கு சந்தேகம் ஒன்று உங்ககிட்ட கேட்கணும்னு நான் விரும்புகிறேங்க மாஸ்டர். கொஞ்ச நாளாகவே இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாஸ்டிங்கை வந்து ஒரு உடலுக்கான பயிற்சி வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சுங்க மாஸ்டர். அதுக்கான பிளானிங்கும் பண்ணேன் நான். அதை பற்றின தகவல்களை அதுக்கு அதோட முன் அனுபவம் எனக்கு இல்லைங்க மாஸ்டர். அதனால் அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு இன்டர்நெட்லேருந்து கொஞ்சம் சோர்சஸ் எடுத்தேங்க மாஸ்டர். அதுலேருந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் ரெஃபர் பண்ணியிருக்கேங்க மாஸ்டர். ஆனால் அது எதுவுமே எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்னஸ் தரலைங்க மாஸ்டர். அதுதான் சரியாங்கிற விஷயம் எனக்கு தெரியலைங்க மாஸ்டர். அதனால் இந்த பயிற்சி எப்படி நான் செய்கிறது, என்னென்னலாம் நான் செய்யணும், பயிற்சிக்கு முன்னே என்ன செய்யணும், பயிற்சிக்கு எப்படி நான் தயாராகணும், பயிற்சி அப்போ நான் என்னென்னலாம் ப்ராக்டிஸ் பண்ணணும், என்னென்னலாம் இடர்பாடுகள் வரும், அதுக்கு நான் எப்படி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் நான் பண்ணியிருக்கணும், அது மாதிரி முன் பின் என்ன செய்யணும் அப்படிங்கிற போதனைகளை வந்து எனக்கு கொஞ்சம் போதித்து உதவுங்க மாஸ்டர். இந்த கேள்விகளோடு நான் விடைபெறுகிறேங்க மாஸ்டர். நன்றி, வணக்கங்க மாஸ்டர்.
ஆதித்யா வணக்கம். ஃபாஸ்டிங் பற்றி கேட்டிருந்தீங்க. அது வந்து வாட்டர் ஃபாஸ்டிங் பற்றி கேட்டிருந்தீங்க. ஃபாஸ்டிங்கில் ஒரு மெத்தட் இருக்குது. நிறைய பேர் ஃபாஸ்டிங் பண்ணுவாங்க. பட் ஃபாஸ்டிங்னால பெனிஃபிட் கிடைக்குதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபாஸ்டிங் பண்ணும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மெட்டாபாலிசம் சேஞ்சஸ்னால மசில்குள்ளே செல் செக்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றத்தினால ஏற்பட்ட கழிவுகளை நீக்கணும். அது நீக்கினா தான் அந்த ஃபாஸ்டிங் வந்து சக்ஸஸ். அப்போ ஆரம்பிக்கிறது முடிக்கிறது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபாஸ்டிங்கில். ஃபாஸ்டிங் இருக்கிறது கூட இது இல்லை. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து விரதம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. காலையில் சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டீ குடிப்பாங்க, ஹோட்டலில் பஜ்ஜி போட்டது சோத்தை தவிர மற்றெல்லாம் திம்பாங்க. ஒரு சிலர் எதுவுமே திங்காமல் இருந்துட்டு மத்தியானம் பார்த்தா வடை பாயசத்தோட போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம விரதங்கள் எல்லாமே பாரு அப்படி தான் இருக்கும். அப்புறம் முஸ்லீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சூரியன் இருக்கும்போது சாப்பிடவே மாட்டாங்க. சாயந்தரம் போனோடனே சூரியன் மறைஞ்சோடனே 6 மணிக்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி பிரியாணி போட்டு சாப்பிடுவாங்க. டெய்லி இதேமாரி ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. இதெல்லாம் சயின்டிஃபிக்காக உடம்பு வந்து கெட்டுரும். நம்ம ஒரு ஃபாஸ்டிங் மெத்தடே வேறு மாதிரி இருந்தது அந்த காலத்தில். அதில் வந்து மறுபடியும் ஃப்ரூட் ஃபாஸ்டிங்கு, இந்த மாதிரி வாட்டர் ஃபாஸ்டிங்கு, ஃபுல் ஃபாஸ்டிங்கு, இந்த மாதிரி நிறைய மெத்தடை கொண்டு வந்துட்டாங்க இப்போ இடையில. அவங்களால முடியாத உடல்நலம், வயசு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நம்ம ஃபாஸ்டிங் படுக்கிறோன்னா அது வந்து ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு லவ் பண்ணுற மாதிரி, அது ரொம்ப என்ஜாய் பண்ணணும். அதுக்காக நம்ம டைம் ஒதுக்கணும். அது வந்து நம்ம ஒரு நாள் பண்ண போகிறோமா, 3 நாள் பண்ண போகிறோமா, 5 நாள் பண்ண போகிறோமா, 7 நாள் பண்ண போகிறோமா அப்படிங்கிறது இருக்குது. முன்னேற்பாடுகள் நம்ம பண்ணணும்.
மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபாஸ்டிங்க்கு. ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. இயற்கை சார்ந்த சூழல் இருக்கணும். பக்கத்தில் ஒரு அருவியோ ஓடை இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபாஸ்டிங் டைமு மெடிடேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஃபாஸ்டிங்க்கு முதல் நாளே நம்ம என்ன பண்ணணும்னா பேதிக்கு சாப்பிடணும். பேதிக்கு சாப்பிட்டுட்டு உடம்பு கிளியர் பண்ணிவிட்டு இல்லை ஃப்ரூட்ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்கிரியா பண்ணணும். கிரியா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு ஒரு நாள் நம்ம கிரியா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் மூணாவது நாள் தான் நம்ம வந்து ஃபாஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். திரும்ப நான் சொல்கிறதுனா ஃபாஸ்டிங்கை மெடிடேஷன் யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வெறும் அது பாடியோட கண்டிஷன் மாறும். பாடி வந்து ஒருத்தருக்கே ஒரே மாதிரி இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து தண்ணி தவிக்கும் நிறைய, அப்போ அவங்க தண்ணி குடிக்கலாம். ஒரு சிலருக்கு வாய் சப்புன்னு போன மாதிரி இருக்கும், சுடுதண்ணி குடித்தா பரவாயில்லன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு பழரசங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், மயக்கம் வரும், கீழே விழுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிக்கல் இருக்குது. அடிக்கடி ரொம்ப வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு எனர்ஜி அதிகமாகிட்டு எங்கேயாவது ஓடலாமா, ஒடியாரலாமா, நீச்சல் அடிக்கலாமா, மலை மேலே ஏறலாமா, இந்த மாதிரிலாம் தோணும். ஸோ அவங்களோட அந்த நிலைக்கு அவங்க உடம்புலேருந்து எந்த மாதிரி வந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுது, எக்ஸ்ப்ளோர் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். ஒருத்தருக்கே இப்போ நான் இன்றைக்கி பண்ணுறேன்னா எனக்கு பயங்கரமாக தண்ணி தவிக்கும். அதே இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா தண்ணியே துளி கூட தவிக்காது. 3 நாள் ஆனாலும் தண்ணியே தவிக்காது. உடம்பு வந்து தண்ணியே கேட்காது. அப்போ நம்ம தேவையில்லாமல் தண்ணி குடிச்சிட்டு கிட்னிலேருந்து எல்லா டாக்ஸினும் வெளியே தள்ளனால தண்ணி குடிக்கணும்னு சொல்லி வலுக்கட்டாயமெல்லாம் தண்ணி குடிக்கக்கூடாது. அந்த மாதிரி உடலோட நம்ம ஒட்டி உள்ளே போயிடணும். அது இயற்கை சார்ந்த சூழல் இருக்கணும், தேவையில்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. நீ வீட்டில் உட்காந்து ஃபாஸ்டிங் பண்ணிட்டு பக்கத்து வீட்டில் கறி ஆக்கும், வாசம் வந்து மூக்கு தொலைக்கும். அப்போ தான் ரோட்டில் ஒருத்தன் மணி அடிச்சுட்டு போய் சம்சா வித்துட்டு போவான். இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. அப்போ ஃபாஸ்டிங்கிறது ஒரு ஹனிமூன் போகிற மாதிரி, அது ஒய்ஃபும் நம்ம மட்டும் இருக்கிற மாதிரி, நம்மளும் நம்ம உள்ளுணர்வு மட்டும்தான் இருக்கிறோம். நம்ம தனியாக அதை வந்து என்ஜாய் பண்ணி செய்யக்கூடிய சமாச்சாரம் அது. 3 நாள் ஃபாஸ்டிங் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா நமக்கு 6 நாள் தேவைப்படும். ஒரு நாள் வந்து நமக்கு வந்து இதுக்கு தேவைப்படும், எனிமாவுக்கு இதுக்கு தேவைப்படும், நீங்கள் பேதிக்கு தேவைப்படும். பேதிக்கு வந்து ரசாயன மாத்திரைகள் நம்ம முழுங்கக்கூடாது. ராஜபேதி மாதிரி நம்ம இயற்கை பேதிக்கு தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 2வது நாள் நம்ம சட்கிரியா பண்ணணும். 5 விதமான கிரியைகளை பண்ணி உடம்பு ரெடி பண்ணணும். அடுத்து 3வது நாள் உடல் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணணும். உடல் சோர்வாக இருக்கா, எனர்ஜெட்டிக்காக இருக்கா, தண்ணி கேட்குதா, சாப்பாடு கேட்குதா, அதெல்லாம் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு ஃபுட்டாக கொடுக்க, அப்படி ஏதாவது உடம்பு டயர்டாக இருக்க மாதிரி ஃபீலாக இருந்ததுன்னா நம்ம வந்து லிக்விட் ஃபுட்டு கொடுக்கணும். அதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது பிஹெச் ரேஷியோ என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்த்து பிஹெச் ரேஷியோ இன்க்ரீஸ், ஏன்னா சட்கிரியா பண்ணியிருக்கோம், பிஹெச் ரேஷியோ இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஃபுட்டை கொடுக்கணும். அதே நேரத்தில் சிட்ரிக் ஆசிட் வந்து நம்ம வந்து குடலை வந்து புண்ணு பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்து செய்யணும். அப்போ இதில் உள்ள ஒரு அனுபவஸ்தர் முன்னில என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆசிரமத்தில் ஒரு ஆசான் கீழே வந்து ஒரு 10 நாள் தங்கியிருந்து எடுத்துகிட்டு வருவாங்க ஃபாஸ்டிங். அந்த மாதிரி இருந்தது.
இப்போல்லாம் மாறிடுச்சு. அவங்க புக்கில், கூகுளில், அந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்து அவங்க சௌகரியத்துக்கு அவங்க பாட்டு இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து ஆரம்பிக்கிறதும் முடிக்கிறதும் சரியில்லாத போது இந்த ஃபாஸ்டிங்னால் வர நன்மைகளோட ஃபாஸ்டிங்னால் வர தீமைகள் அதிகமாக போகுது. தீமைகள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உடம்பு வேகமாக இளைக்கும், எனர்ஜி லாஸ் ஆகிடும், ரீகெயின் பண்ண முடியாத மாதிரி எனர்ஜி லாஸ் ஆகும். எனர்ஜியில் நிறைய டைப் ஆஃப் எனர்ஜி இருக்குது. அது ரீகெயின் பண்ண முடியாத மாதிரி எனர்ஜி லாஸ் ஆகணும். பிராண சரீரத்தில் உடல் கேலரிஸ் இந்த மாதிரி எனர்ஜி லாஸ் ஆனால் ரீகெயின் பண்ணிடலாம். உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு சில எனர்ஜி இருக்குது. பட்டினி கிடக்கும் போது, அதாவது பட்டினிங்கிறது வேறு, ஃபாஸ்டிங்கிறது வேறு. ஃபாஸ்டிங்கை வந்து தெரியாமல் பட்டினியை மாற்றிடுவாங்க. பட்டினி கிடக்கும் போது அந்த ரீகெயின் பண்ண முடியாத எனர்ஜி லாஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம ரெக்கவர் பண்ண முடியாத போயிடும். அதனால வந்து ஃபஸ்ட்டு இடம், நம்ம இருக்கிற இடம், மலையும் மலை சார்ந்த இடம், ஆறு ஆறு சார்ந்த இடம், அருவி அருவி சார்ந்த இடம், இந்த மாதிரி இயற்கை சூழல், மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத சூழல், ஃபோன், டிவி, செல்ஃபோனு, லேப்டாப் இந்த மாதிரி இம்சைகள் இல்லாத இடம். நம்ம கூட யாரோ ஒரே ஒருத்தர் நம்ம வழிகாட்டி இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வந்து எப்படி வேணாலும் ஃபாஸ்டிங்கில் போக்கு போகலாம். அதனால் வந்து ஃப்ரூட்ஸ் ரெடியாக வச்சுக்கிறது நல்லது. ஜூஸ் போடுறதுக்கு தேவையான ஐட்டங்கள் நம்ம வச்சுக்கிறது சேஃப்டி. மொதல் நாள் வந்து ராஜபேதி மாதிரி எனிமா எடுத்துகிட்டு, ரெண்டாவது நாள் சட்கிரியா பண்ணிவிட்டு, 5 கிரியையிலையும் பண்ணிவிட்டு, மூணாவது நாள் உடலை வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க, பரிசோதனை பண்ணிவிட்டு, அதுக்கு மூணாவது நாள் என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு கொடுத்து உடம்பு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஒரு நாளாக, 2 நாளாக, 3 நாளாக, மினிமம் 3 நாளாக நல்லாயிருக்கும். மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் ஃபாஸ்டிங்கில் போகலாம். ஃபாஸ்டிங் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, மொதல் நாள் மட்டும் தான் தண்ணி தவிக்கும். ரெண்டாவது நாள்லேருந்து பார்த்திங்கன்னா துளி கூட தண்ணியே தவிக்காது. ஸோ நிறைய தண்ணி தவிச்சு நிறைய ஒன்றுக்கு போனால் நல்லது. டிசென்ட்ரி ஆனால் இன்னும் நல்லது. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து இது கொடுத்துருப்பீங்க, பேதி கொடுத்துருப்பீங்க, அதனால் உள்ளே ஒன்றுமே இருக்காது. கிரியா வேறு பண்ணியிருப்பீங்க, அதனால் ஒன்றுமே இருக்காது. இருந்தாலும் டிசென்ட்ரி ஆகும். அதுதான் மெட்டாபாலிசம் சேஞ்சஸில் இருக்கக்கூடிய நம்ம செல்கள், மசிலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகள், கழிவுகள், இறந்த செல் அத்தனையும் வெளியெடுக்கும். அப்போ ஒன்றுமே இல்லாத பேதிக்கு ஆகிறது வந்து ரொம்ப சூப்பர். அது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததாக வந்து தண்ணியே துளி கூட தண்ணி தவிக்காது, பசிக்காது, பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எனக்கு தண்ணியே தவிக்கலை, நான் வந்து ஒரு அரை லிட்டர் கூட தண்ணி குடிக்கல, தண்ணி தாகமே எடுக்கலை, பசியும் எடுக்கல, ஆனால் எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டோம்னா அந்த ஃபாஸ்டிங் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நீர் பூசணிக்காய் கொடுக்குறதா அல்லது சொரக்காய் சூப் கொடுக்குறதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு சில டைமில் வந்து நம்ம பப்பாளி பழம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில டைமில் வந்து அன்னாசி பழம் கொடுக்குற மாதிரி இருக்கும், அது ஜூஸாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில டைமில் கேரட் ஜூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில டைமில் லெமன் கொடுக்கணும். அந்த மாதிரி பார்த்து செய்யணும். நம்ம அந்த உடலோட போக்குக்கு தகுந்த மாதிரி அதை பண்ணுறது, என்ன மாதிரி இருக்குது என்னன்னு சொல்லி கவனித்து செய்கிறது. தொடர்ந்து நம்ம கண்ணை மூடி உள்நோக்கி பார்க்குறது, அல்லது கண்ணை திறந்து உள்ளேயும் வெளியும் பார்த்து இயற்கையோட ஒன்றா இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது அதில் ஒரு 3 நாள் ஆகும். அப்புறம் ஃபினிஷிங் லாஸ்ட் நாள் ஒரு நாள் அது எப்படி முடிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. முடிக்கும்போது வெறி எடுத்த மாதிரி பசி, வெறி எடுத்த மாதிரி பித்தன்றக்கூடாது. அதை இதையும் ரொம்ப பக்குவமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடிக்கணும். லிக்விட் ஃபுட்டு கொடுத்து அதுக்கப்புறம் காய்கறிகள் கொடுத்து அப்படியே வந்து நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு இதாக இட்லி மாதிரி 3 கொடுத்து அப்போ அப்படியே லாஸ்ட்டாக அப்படியே முடிக்கணும். அப்போ வந்து முதல்ல 2 நாள் ப்ராசஸ்க்கு ஃபாஸ்டிங் 3 நாள், முடிக்கிறது 1 நாள். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 நாள் ஃபாஸ்டிங்க்கு நீங்கள் 6 நாள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஒரு நாள் ஃபாஸ்டிங்காக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா 3 நாள் நீங்கள் செலவு, 4 நாள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்படி பண்ணுனா அது ஏகாந்தமாக இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும், ஆன்மீக வளர்ச்சிக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து செய்யணும். நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?